என்ன பாக்கியம், ஏன் ஒரு மாதிரி இருக்க? உன் மவனுக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கும் உன் மருமகளுக்கும் எதுவும் சண்டையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல செல்ல தாயி. நேத்து என் மவன்ட்ட கேக்கேன், என்னைய பிடிக்குமால உன் பொண்டாட்டிய பிடிக்குமான்னு கேட்டேன். அவன் படக்குன்னு சொல்லி போட்டான், என் பொண்டாட்டியை தான் பிடிக்கும்னு. செல்லத்தாயி, நான் கேட்ட மாதிரி உன் மவன்ட்ட நீனும் கேட்டுவிடாத. என் மவனுக்கு அது கல்யாணம் முடிஞ்சு நாலஞ்சு நாள் தான் ஆச்சு. ஆனா உன் மவனுக்கு நாலஞ்சு மாசம் கிட்ட ஆச்சு. கண்டிப்பா உன் பொண்டாட்டி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவான். சரி போயிட்டு வரேன்.
ஏம்மா?
ஏல என் மக்கா, உனக்கு அஹ், என்ன ரொம்ப பிடிக்குமா? உன் பொண்டாட்டிய ரொம்ப பிடிக்குமா?
இதுல என்னம்மா சந்தேகம்? ஒன்னதாம்மா ரொம்ப பிடிக்கும். சின்ன பொண்ணு, நானும் எங்க அம்மையும் பேசிட்டு இருந்தத நீ கேட்டிருப்பன்னு நினைக்கேன்.
ஆமாங்க, கேட்டேங்க.
உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையாம்மா?
எதுக்குங்க வருத்தப்படணும்?
அதுக்கு இல்ல, நான் உன்னை விட எங்க அம்மையை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன்.
இந்த நாலஞ்சு மாசத்துல நான் உங்களை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேங்க. ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு பிடிக்கும்னு கேட்டா என்ன சொல்ல முடியும்? ரெண்டு கண்ணும் தானே பிடிக்கும். உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னு சொன்னதுனால இப்ப அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. அவங்க சந்தோஷம் தாங்க நமக்கு முக்கியம்.